ஐந்து கரத்தனை யானை முகத்தினை இந்தின் இளம்பிறை போலும் எயிற்றனை நந்தி மகந்தனை ஞான கொழுந்தினை புந்தியில் வைத்தடி போற்றுகின்றேனே. நமக்கு ஜோதிட ஞானத்தையும் கிரியா யோகத்தையும் தந்த குருமார்களுக்கு நன்றி. ஜோதிட சொந்தங்களுக்கு வணக்கம். இன்றைக்கு இந்த பதிவில் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு அக்டோபர் மாதம் விருச்சிகம் ராசிக்காரர்களுக்கு என்னென்ன பலன்கள் எல்லாம் நடக்க இருக்கிறதுன்னு சொல்லி பார்க்கலாம். இந்த அக்டோபர் மாதத்துல பெரும்பாலான கிரகங்கள் இடப்பெயர்ச்சி அடைய இருக்கிறது. மாதத்தினுடைய ஆரம்பத்துல ஒரு மூன்றாம் தேதி திகதி அளவுல புதன் பகவான் உச்ச நிலையிலிருந்து விடுபட்டு துலாத்தில் வந்து அமர இருக்கிறார். மாதத்தினுடைய ஆரம்ப வாரங்களிலேயே, அதாவது முதல் வாரங்களிலேயே, குறிப்பாக ஒரு ஒன்பதாம் தேதி அளவுல சுக்கிர பகவான் கேதுவிடமிருந்து விலகி கன்னியில் வந்து நீச்சமடைந்து சனியின் பார்வையை வாங்க இருக்கிறார். இது போன்ற கடினமான சூழ்நிலையில சுக்கிர பகவான் இருந்தாலும் புதனோடு முறையாக பரிவர்த்தனை அடைந்து முறையான நீச்ச பங்கத்தையும் அடைந்திருக்கிறார். மாதத்தினுடைய நடுப்பகுதிக்கு பிறகு தோராயமாக ஒரு பதினேழாம் தேதி அளவில் சூரிய பகவான் பெயர்ச்சி அடைய இருக்கிறார். மாதத்தினுடைய பத்தொன்பதாம் தேதி அளவில் குருநாதர் குரு பகவான் இடப்பெயர்ச்சியாகி கடகத்திலே வந்து நல்லபடியாக உச்சமடைய இருக்கிறார். அதிசார பயிற்சி அடைந்து கடகத்திலே வந்து உச்சமடைய இருக்கிறார். ஒன்பதாம் இடத்தில் வந்து அமர்கிற இந்த குருநாதர் ராசி மூன்றாம் இடம் ஐந்தாம் இடத்தை பார்க்கிறார். மாதத்தினுடைய கடைசி வாரத்துல தோராயமாக ஒரு இருபத்தி ஏழாம் தேதி அளவில் ராசிநாதன் செவ்வாய் பகவான் ராசியிலேயே வந்து அமர்ந்து ஆட்சி பெற இருக்கிறார். மாதத்தினுடைய பெரும்பாலான நாட்கள் பனிரெண்டாம் இடத்தில் மறைந்து ஆறாம் இடத்தை தொடர்பு கொள்கிறார். மாதத்தினுடைய கடைசி வாரத்துல தோராயமாக ஒரு இருபத்தி நான்காம் தேதி அளவில் மறுபடியும் புதன் பகவான் இடப்பெயர்ச்சி அடைய இருக்கிறார். இது போன்ற கிரக அமைவுகள்ல ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு அக்டோபர் மாதம் விருச்சிகம் ராசிக்காரர்களுக்கு என்னென்ன பலன்கள் எல்லாம் சொல்லி பார்க்கலாம். உண்மையிலே சொல்றேன், ஆறு எட்டு போன்ற பாபத்துவ அவயோக தசாபுத்திகள் நடக்காமல் நல்ல யோக தசாபுத்தி உங்களுக்கு நடந்து கொண்டிருந்தால் இந்த அக்டோபர் மாதம் விருச்சிக ராசிக்காரர்களுக்கே உரிய அற்புதமான மாதம், அற்புதமான மாதம். ராசிநாதன், அதாவது ராசிநாதன் பன்னிரெண்டாம் இடத்தில் மறைந்திருந்தாலும் அதிசார குரு பயிற்சியின் மூலம் குருநாதர் வந்து ஒன்பதாம் இடத்தில் அமரப்போகிறார். அக அகப்பட்டவனுக்கு அஷ்டமத்தில சனி, ஓடி போனவனுக்கு ஒன்பதில் குரு. இதை நீங்க சரியாக புரிந்து கொள்ள வேண்டும். அதாவது எப்போது ஒரு மனிதனுடைய ராசியை ஒரு ஜாதகத்துல ராசியை குருநாதர் பார்க்கிறாரோ, தொட்டது துலங்கும், நினைத்தது நடக்கும், பருத்தி புடவையாய் காய்க்கும். வார்த்தைகள் இல்லை, அற்புதமாக இருக்கிறது, சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். கடந்த சில மாதங்களாகவே விருச்சிகம் ராசிக்காரர்கள் நன்றாக இல்லை, அது தெளிவான உண்மை. இப்போது ராசி குருவின் பார்வைக்குள் வரப்போகிறது. நிச்சயமாக சொல்கிறேன், புத்தியில தெளிவு பிறக்கும். எங்கே போகலாம், எங்கே போகக்கூடாது, எதை செய்ய வேண்டும், எதை செய்யக்கூடாது என்று சரியான புத்தி கூர்மை உங்களுக்கு செயல்பட போகிறது. கடவுளின் கருணையும் இந்த இந்த இயற்கையினுடைய பேராற்றலும் அருளும் திருவருளும் பொருளும், அதாவது இவ்வுலகத்துக்கான செல்வமும் அருளும் ஒரே நேரத்தில் செயல்பட போகிறது. கடவுளின் கருணை காட்டாற்று வெள்ளம் போல், மடை திறந்த வெள்ளம் போல் விருச்சிகம் ராசிக்காரர்களுடைய காட்டில் வாழ்வில் அக்டோபர் மாதத்தினுடைய நடுப்பகுதிக்கு பிறகு வர இருக்கிறது என்பதுதான் உண்மை. அதாவது காற்று இப்போது உங்கள் பக்கம் வீச இருக்கிறது. இதுவரைக்கும் நீங்கள் இழந்த பெயர், புகழ், பட்டம், பதவி, ஆளுமை, அதிகாரம், அங்கீகாரம் எல்லாமே உங்கள் பெயருக்கு கிடைத்த களங்கம் எல்லாமே அக்டோ அக்டோபர் மாதத்துல நடுப்பகுதிக்கு பிறகு விலகிவிடும். உங்கள் பெயர், புகழ், மரியாதை, அந்தஸ்து எல்லாமே உயர்வடைவதற்கான அற்புதமான பொற்காலம். அதாவது சமூகத்திலே இருக்கக்கூடிய உயர்ந்த மனிதர்களுடைய நல்ல கௌரவத்தில அந்தஸ்தில இருக்கக்கூடிய நல்ல உயர்ந்த மனிதர்களுடைய தொடர்பு கிடைத்து அதன் மூலம் ஆதாயங்களும் வெற்றிகளும் கிடைப்பது கிடைப்பதற்கான எல்லா வாய்ப்புகளும் இருக்கிறது. அரசு வேலைக்காக காத்து கொண்டிருந்தவர்களுக்கு நல்ல அரசு வேலை கிடைக்கும். தந்தை வழி உறவுகளுக்கும் தந்தைக்கும் இடையில இருந்த கருத்து வேற்றுமைகள் விலகும். உங்களுக்கும் உங்கள் தந்தைக்கும் இடையில நல்ல ஒற்றுமையும் பரஸ்பரம் புரிதலும் ஏற்படும். பூர்வீக சொத்துகள்ல இருந்த வில்லங்கங்கள் எல்லாமே அப்படியே விலகி, அதாவது வழக்குகள் ஏதாவது நிலுவையில் இருந்திருந்தால் முடிவுகள் எல்லாமே தீர்ப்புகள் எல்லாமே உங்களுக்கு சாதகமாக வருவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. அற்புதமாக நீங்கள் இதை பயன்படுத்திக் கொள்ளலாம். அதாவது மூன்றாம் இடம் மூன்றாம் இடம் என்று சொல்கிற போது முயற்சி பாவகம். மூன்றாம் இடத்துல குருவின் பார்வை விழுகிற போது நிச்சயமாக சொல்கிறேன், நீங்கள் எடுக்கிற எல்லா நல்ல முயற்சிகளும் வெற்றி தரும். கடந்த சில மாதங்களாகவே கடந்த சில காலங்களாகவே விருச்சிக ராசிக்காரர்கள் எடுக்கிற முயற்சிகள் எல்லாமே தடை தாமதமாக இருந்தது என்பது உண்மைதான். இப்போது குருநாதரே நேரடியாக ராசியையும் பார்த்து மூன்றாம் இடத்தையும் பார்த்து ஒரே நேரத்துல திரிகோணங்கள் எல்லாமே வலுவடைகிறது. ஒன்று ஐந்து ஒன்பது மூன்றாம் இடங்கள் எல்லாமே வலுவடைகிற போது, குருவின் தொடர்பால வலுவடைகிற போது நிச்சயமாக சொல்கிறேன், நீங்கள் எடுக்கிற எல்லா நல்ல முயற்சிகளும் வெற்றி தரும். கடவுளே நின்று எல்லாவற்றையுமே நடத்தி கொடுப்பதற்கான எல்லா வாய்ப்பும் இருக்கிறது. சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். என்னென்ன முடிவுகள் எல்லாம் நீங்கள் எடுத்து வாழ்வில் வெற்றி பெற வேண்டும் என்று காத்திருந்தீர்களோ அந்த முடிவுகளை எல்லாம் இப்போது நீங்கள் நடைமுறைக்கு கொண்டு வந்து வெற்றி வாகை சூட முடியும். அற்புதமான பொற்காலமாக இருக்கிறது. சகோதரர்களுக்கும் உங்களுக்கும் இடையில இருந்த கருத்து வேற்றுமைகள் அப்படியே விலகுகிறது. அதாவது வெளிவட்டார பழக்க வழக்கங்கள்ல உங்களுடைய பெயர் புகழ் அதிகரிக்க போகிறது. புதிய மனிதர்கள் அறிமுகமாகி அதனால நன்மைகளும் ஆதாயங்களும் கிடைப்பதற்கான எல்லா வாய்ப்புகளும் இருக்கிறது. காதல் மலர போகிறது. ரிலேஷன்ஷிப்ல இருப்பவர்களுக்கு நிச்சயமாக அந்த காதல் எல்லாமே கல்யாணம் நோக்கி நகர் நகர்வதற்கான அற்புதமான பொற்காலம். ஆணுக்கு பெண்ணும் பெண்ணுக்கு ஆணும் நல்லபடியாக அறிமுகமாகி நல்ல திருமணங்கள் நடப்பதற்கான வாய்ப்பு இருக்கிறது. அதாவது சிறுதூர பயணங்களால நன்மைகள் ஏற்பட காத்திருக்கிறது. இதுவரைக்கும் இல்லாத ஒரு விதமான தன்னம்பிக்கை, தைரியம் பிறப்பதற்கான வாய்ப்பு இருக்கிறது. ராசி குருவின் பார்வையில, மூன்றாம் இடம் குருவின் பார்வையில நம்மாலும் எதையும் சாதிக்க முடியும் என்கின்ற தைரியத்தை இந்த குருநாதர் தருவார். நீங்க எடுக்கிற முயற்சிகள் எல்லாம் வெற்றி தரும். நீங்க எடுக்கிற முடிவுகள் எல்லாம் நல்ல முடிவுகளா இருக்கும். அதை அதாவது அதாவது ஒன்று மூன்று ஐந்து ஒன்பது எல்லாமே உச்ச குருவின் இருப்பாலும் பார்வையாலும் நல்லபடியாக சுபத்துவமாக மலர்ந்திருக்கிறது. புத்தியில தெளிவு பிறக்கும்.
நீங்கள் எடுக்கிற முடிவுகள் எல்லாம் வெற்றி தரும். சிந்தனை, உங்களுடைய செயல், சொல் எல்லாமே அற்புதமாக செயல்படுவதற்கான காலம். சரியாக நீங்கள் இந்த வாய்ப்பை பயன்படுத்திக் கொள்ள வேண்டும். புதனுடைய துறை என்று சொல்லப்படக்கூடிய auditing, accounting, teaching, banking, marketing, அதாவது மீடியா துறை, பத்திரிகை துறை, எழுத்துத்துறை, இணையதளம், இது போன்ற அமைப்புகளில் நீங்கள் செயல்பட்டு கொண்டிருந்தால், செல்போன் கடை வைத்திருக்கிறீர்களா? நிச்சயமாக வியாபாரிகள் எல்லோருக்குமே அற்புதமான பொற்காலமாக இருக்கிறது. மாணவர்கள், மாணவ கண்மணிகள் கல்வியிலே நல்ல முன்னேற்றமாக போகலாம். பெண்கள் நல்ல நிம்மதியாக இருக்க முடியும். வயதான பெரியவர்களுக்கு உடல் ஆரோக்கியம் மேம்படும். வெளிநாடு சென்று கல்வி கற்பதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. வேலை, தொழில், வியாபாரம், உத்தியோக அமைப்புகள் இருந்த தடை தாமதங்கள் விலகும். நல்ல வருமானம் வரும். ஒரு வேலை விடயமாக, தொழில் விடயமாக வெளிநாடு செல்வதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. சரியாக நீங்கள் அதை பயன்படுத்திக் கொள்ளலாம். பயணங்களால் வெற்றி கிடைக்கக்கூடிய அற்புதமான மாதமாக அக்டோபர் மாதம் விருச்சிக ராசிக்காரர்களுக்கு இருக்கிறது. ஐந்தாம் இடத்தோடு குருநாதர் உச்சகுரு தொடர்பு கொள்கிற போது நிச்சயமாக சொல்கிறேன், குழந்தைகள் பற்றிய கவலைகள் விலகும். இதுவரைக்கும் உங்கள் பிள்ளைகள் சம்பந்தமாக நீங்கள் என்னென்ன வருத்தங்கள் எல்லாம் அடைந்திருந்தீர்களோ குழந்தைகள் பற்றிய கவலைகள் விலகும். குழந்தைகளுடைய வாழ்க்கையில எல்லா நல்ல முன்னேற்றங்களும் நடப்பதற்கான அற்புதமான காலமாக இருக்கிறது. சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். புத்திர அதாவது புத்திர சோகத்தில் இருப்பவர்களுக்கு நல்ல குழந்தை செல்வங்கள் கிடைப்பதற்கான வாய்ப்பு இருக்கிறது. மருத்துவத்தின் மூலம் குழந்தை கிடைக்க வேண்டும் என்று சொல்லி முயற்சி செய்பவர்களுக்கு இது அற்புதமான பொற்காலம். சரியாக நீங்கள் இதை பயன்படுத்திக் கொள்ளலாம். வீட்டுக்குள்ளே ஆண் வாரிசு வருவதற்கான அற்புதமான காலம். பரம்பரைக்கு குழந்தை கிடைப்பதற்கான அற்புதமான காலம். குழந்தைகள் விடயமாக நீங்கள் எடுக்கிற எல்லா முயற்சிகளும் வெற்றி தரும். குழந்தைகள் உடல் ஆரோக்கியத்தில் மேம்படுவார்கள். அவர்கள் கல்வியிலே சிறந்து விளங்குவார்கள். அவர்களுக்கு நல்ல வருமானத்தோடு சம்பளத்தோடு நல்ல உத்தியோகங்கள் கிடைப்பதற்கான வாய்ப்பு இருக்கிறது. குழந்தைகளின் மகிழ்ச்சியை பார்த்து நீங்கள் மகிழ்ச்சி அடையக்கூடிய அற்புதமான காலம் அக்டோபர் மாதம் விருச்சிகம் ராசிக்காரர்களுக்கு. எந்தெந்த விடயம் ஐயா நீங்கள் இவ்வளவு ஆகா ஓஹோன்னு நற்பலன்களை சொல்கிறீர்கள் ஐயா, எந்தெந்த விடயங்களிலெல்லாம் உஷாராக இருக்க வேண்டும் என்று அதையும் சொல்லிவிடுங்கள் என்று நீங்கள் சொன்னால், கேது அதாவது சுக்கிர பகவான் கேதுவோடு சேர்ந்து இருக்கிற போதும் சரி, கேதுவிடமிருந்து விலகி நீச்சமடைந்து சனியின் பார்வை வாங்குகிற போதும் சரி, பெண்கள் எல்லா விடயத்திலும் சற்று உஷாராக இருக்க வேண்டும். குறிப்பாக உங்கள் உடைமைகளை பத்திரமாக பார்த்து கொள்ள வேண்டும். இரவு நேர பயணங்களை தவிர்ப்பது நல்லது. உடல் ஆரோக்கியத்தை பார்த்து கொள்ள வேண்டும். என்ன இருந்தாலும் சுக்கிர பகவான் எது எப்படி இருந்தாலும் புதனோடு பரிவர்த்தனையாகி முறையான நீச்ச பங்கத்தை அடைந்திருந்தாலும் அவர் நீச்சமடைந்து சனியின் பார்வை வாங்கி இருக்கிற போது பெண்கள் கூடுதல் விழிப்புணர்வோடு இருப்பது நல்லது. அது மட்டுமில்லை, ராசிநாதன் மாதத்தினுடைய பெரும்பாலான நாட்கள் பன்னிரெண்டாம் இடத்துல மறைந்து ஆறாம் இடத்தை தொடர்பு கொள்கிறார். அசுப விரயங்கள், மருத்துவ மருத்துவ செலவுகள் நடப்பதற்கு ஒரு வாய்ப்பு இருக்கிறது. கூடுதல் விழிப்புணர்வோடு இருக்க வேண்டும். இந்த ஒரு சில விடயங்கள்ல மட்டும்தான் விருச்சிக ராசிக்காரர்கள் விழிப்போடு இருக்க வேண்டும். மற்றபடி ராசி குருவின் பார்வையில் இருக்கிறது. ஒன்று ஐந்து ஒன்பது எல்லாமே வலுவடைந்திருக்கிறது. மூன்றாம் இடம் வலுவடைந்திருக்கிறது. நீங்கள் எடுக்கிற எல்லா நல்ல முயற்சிகளும் வெற்றி தரும். கடவுளுடைய கருணை நேரடியாக உங்களுக்கு கிடைத்துக் கொண்டிருக்கிறது என்பதை மட்டும் மறந்து விடாதீர்கள். வாழ்த்துக்கள். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு அக்டோபர் மாதம் விருச்சிகம் ராசிக்காரர்களுக்கு இந்த பலன்களை எல்லாம் சொன்னதில் ஒரு ஜோதிடனாக எனக்குமே மட்டற்ற மகிழ்ச்சி. Yogi Madan astro center YouTube சேனலை சப்ஸ்கிரைப் செய்திருக்கின்ற அனைத்து தோழர்களுக்கும் தோழிகளுக்கும் என் மனப்பூர்வமான நன்றிகள். பார்த்தவர்கள் உங்களுடைய நண்பர்களோடும் உறவினர்களோடும் பகிர்ந்து கொள்ளுங்கள். இதுபோல இன்னும் ஒரு அற்புதமான வீடியோவில் சந்திக்கிறோம். நமஸ்காரம்.